வணக்கம். G M K Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என் நிலா வந்ததே, அத்தியாயம் இருபது. காலை முகில் தூங்கிக் கொண்டிருக்க நிலா எழுந்து குளித்திருந்தாள். நிலா தலைமுடியை காய வைத்துவிட்டு வாசலையும் வீட்டையும் பெருக்கியிருக்க வில்லியம் எதிரில் வந்து நின்றிருந்தான். நிலா, காய்ச்சல் எப்படி இருக்கு? இந்நேரத்துல உன்னை யார் குளிக்க சொன்னா? என்ன தண்ணியில குளிச்ச நீ? அண்ணா, எனக்கு எதுவும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். முகில் என்ன பண்றான்? அவர் தூங்குறார் அண்ணா. எழுந்ததும் உங்களை வந்து பார்க்க சொல்லட்டுமா? சரிம்மா, இந்தா பால், சூடா காப்பி போட்டு குடி. அவன் எழுந்தா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு, போதும். சரிங்க அண்ணா. நிலா சொல்லிவிட்டு அவன் கொடுத்த பாலை வாங்கிக் கொள்ள வில்லியம் தயங்கி நின்று பின் அவளிடம் மன்னிப்பை வேண்டியிருந்தான். நிலா அவனை புரியாது பார்க்க, நேத்து வெளியே போயிட்டோம்மா, பக்கத்துல இருந்தோம் உன்னை கவனிக்காம விட்டது கஷ்டமா இருக்கு. இதுல உங்க தப்பு எதுவும் இல்ல அண்ணா, நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க தானே? முகிலே எதிர்பார்த்திருக்க மாட்டார். இதுல உங்களை எப்படி தப்பு சொல்ல? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா. அவசியம் வந்தா கண்டிப்பா சொல்றேன் அண்ணா. நிலா சொல்ல வில்லியம் சரியென தலையாட்டி சென்றிருந்தான். நிலா காப்பி கலக்கி அவளுக்கு மட்டும் எடுத்துக்கொண்டு படுக்கை அறைக்குள் வர முகில் தூங்கிக் கொண்டிருந்தான். நிலா பொறுமையாய் அவளின் காப்பியை குடிக்க முகில் மெல்ல தூக்கத்திலிருந்து விழித்திருந்தான். விழித்தவன் கண்முன் நிலா அமர்ந்திருப்பது தெரிய இவனும் சட்டென எழுந்து அமர்ந்திருந்தான். காப்பி குடிக்கிறியா? நீயா கடைக்கு போன? என்னை எழுப்பி விட்டிருந்தா நான் போயிட்டு வந்திருப்பேன்ல. வில்லியம் அண்ணா தான் பால் வாங்கி கொடுத்தார். ஏய் மூனு, குளிச்சியா? நீ எதுக்கு இப்ப குளிச்ச? அதுவும் தலைக்கு வெந்நீர் வைக்காம குளிச்சு மறுபடியும் காய்ச்சல் வரவா? எனக்கு ஒன்றும் இல்லை, சும்மா பதறாம இருங்க. இங்க வா, தலையை காய வச்சிருக்கியான்னு பார்ப்போம். காப்பி குடிக்கட்டுமா வேண்டாமா? ஏன் மூனு, என் மேல கோவமா இருக்கியா? உங்களை போல சிடுசிடுன்னு இருக்க முயற்சி பண்றேன், வரல. அதெல்லாம் வர வேண்டாம். சாரி மூனு. ஏன் கிளவுட் கேண்டி, உனக்கு வெக்கமாவே இல்லையா? நிலா கேட்க முகில் சிரித்திருந்தான். எதுக்கா வெக்கம்? நீயே திட்டுற, நீயே கெஞ்சி கூத்தாடி மன்னிப்பு கேட்கிற, நீயே கொஞ்சமும் செய்கிற, வெக்கமா இல்லையா கிளவுடு? நீ ஏன் பொண்டாட்டி மூணு, உன்கிட்ட மட்டும்தான் வெக்கமே இல்லாமல் இருக்க முடியும். என் ஈகோவெல்லாம் உன்கிட்ட காட்ட முடியுமா? அப்போ நேத்து காட்டின பருப்புக்கு பேர் என்ன?
யானைக்கும் அடி சறுக்கும் மூணு. சரி, நீ என் பக்கத்தில் வாயேன். இப்படி பேசியே என்ன சமாதானம் பண்ணிடுறீங்க. நிலா அவன் அருகில் சென்று அமர அவளின் தலைமுடிக்குள் விரல் விட்டு பார்த்தவன் அது காய்ந்திருக்கவும் நிம்மதியானான். ஆனால் அவளின் குளித்த வாசனையும் நெருக்கமும் அவனை வேறு உணர்வுக்குள் தள்ளிவிட முகில் அவளின் கழுத்தில் இதழ் பதிக்க முயன்ற நேரம் நிலா சட்டென விலகியிருந்தாள். வில்லியம் அண்ணா உங்களை ஃபோன் பண்ண சொன்னார். நிலா சொல்ல, ரொம்ப முக்கியம், நீ என்கிட்ட வா மூணு, நம்ம சமாதானமாகலாம். அப்படின்னா? நிலா புரியாது கேட்க, நிலா பார்ப்போம். முகில் ஆசையாய் அழைக்க, உங்களுக்கு லீவ் முடிஞ்சது, இன்னைக்கு வில்லியம் அண்ணா வேலையில் சேரணும், உங்களுக்கும் வேலைக்கு போகணும், ஞாபகம் இருக்கா இல்லை நிலா பார்ப்போமா? போதும் போதும், அரிசியை ஊறவை, வரேன். முகில் கூறி செல்ல நிலாவும் அவள் வேலையை பார்க்க சென்றிருந்தாள். காலையே மதியம் அவள் சாப்பிட சாதம் வைத்து சாம்பார் முட்டை பொரியல் என்று செய்து வைத்தவன் காலை உணவாக இட்லி செய்து கொடுத்தான். நிலா உண்ட பின்பு மாத்திரை கொடுத்து அவளை உறங்க சொல்லிவிட்டு வேலைக்கு கிளம்பியிருந்தான். மதியம் உணவுக்கு இல்லம் வந்தவன் நிலா உறங்குவதையும் கலை காவல் இருப்பதையும் பார்த்தவன் என்னவென பதறி கேட்க, அன்னிக்கு மறுபடியும் உடம்புக்கு முடியல அண்ணா. கலை, என்னாச்சு? முகில் கவலையோடு கேட்க, காலையில நீங்க கிளம்பின அப்புறம் அண்ணி தூக்கம் வருதுன்னு தூங்கிட்டாங்க. நான் தனியா எங்க வீட்டில் என்ன செய்யறதுன்னு இங்கேயே இருந்துட்டேன். தூங்கிட்டு இருந்தவங்க வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில குடிச்ச காப்பியில இருந்து எல்லாம் வந்துருச்சு. கண்ணு சொருகி நிற்கவே முடியல. அதான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன். ஹாஸ்பிட்டலுக்கு தனியாவா கூப்பிட்டு போனேன்? எங்களுக்கு ஃபோன் பண்ணி இருக்கலாம்ல? விபி கேட்க, அண்ணி தான் உங்களை கூப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு முதல் நாள் வேலை, இதை சொல்லாத, பதறி வருவாங்கன்னு அண்ணி சொல்லிட்டாங்க. நான் அண்ணாக்கு மட்டும் சொல்கிறேன்னு சொன்னேன். அவங்க ஹாஸ்பிட்டல் வரமாட்டேன்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க. அதான் உங்களுக்கு சொல்லலை. டாக்டர் என்ன சொன்னாங்க கலை? அன்னிக்கு நீ கடையில் வாங்குற சாப்பாடு மாவு எதுவும் சேர மாட்டேங்குதா அண்ணா, அதான் ஃபுட் பாய்சன் ஆகுதான். நிறைய பழம், தயிர், சுத்தமான சத்தான வீட்டு சாப்பாடு தான் கொடுக்கணுமா. எங்களோட இல்லத்தில் இருந்தப்போ சாப்பாடு வேண்டாம்னு நிறைய முறை சொல்லுவாங்க. அப்போ எனக்கு வித்தியாசமா இருந்தது. இப்போதான் புரியுது, சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்போ எப்படி இருக்கா? முகில் கேட்க, அங்க குளுக்கோஸ் போட்டு விட்டாங்க. அண்ணி சூடா பால் கேட்டாங்க, பால் வாங்கி காய்ச்சி கொடுத்தேன். இனிதான் அண்ணா ஏதாவது சாப்பிட வைக்கணும்.
சரி கலை, போ விபி போய் சாப்பிட்டு வா. நானும் நிலாவை சாப்பிட வச்சுட்டு நானும் சாப்பிட்டு வரேன் முகில் சொல்ல வில்லியம் அவன் தோள்களை தட்டி கொடுத்து விட்டு சென்றான். இல்லம் வந்த கலை உணவை எடுத்து வைக்க வில்லியம் கை கால் கழுவி வந்து அமர்ந்தான். இன்னும் முகில் அண்ணன் எத்தனை கஷ்டப்பட போகுதோ. இந்த வள்ளி அம்மாவை சொல்லணும், அண்ணனை ஏமாத்தி என்னெல்லாம் செய்திருக்கு. கலை புலம்பிக் கொண்டே சாப்பாட்டை பரிமாற, ஏன் இப்போ உங்க அண்ணனுக்கு என்ன குறை, எதுல குறைஞ்சு போயிடுச்சு சொல்லு? மகாராணிக்கு தான் எதுவும் சேர மாட்டேங்குதே, நீ பார்க்கல? ஊர்ல இல்லாத அதிசயத்தை கல்யாணம் செய்திருக்காரே எங்க அண்ணன், அவருக்கு அந்த நிலாவே குறைதான். அதானே பார்த்தேன், நிலாவை ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூப்பிட்டு போயிருக்க, திருந்திட்டேன்னு நினைச்சேன். நடக்குமா? உங்க அண்ணன் தான் எதையும் கேட்காம கல்யாணம் செய்திருக்கான். நிலா எல்லாத்துக்கும் அனுசரிச்சு தான் போகுது. புருஷனா மதிச்சு எதையாவது சொல்றாளா? எல்லாத்தையும் எங்க அண்ணனுக்கு இன்னொருத்தர் தான் சொல்ல வேண்டியிருக்கு. வள்ளியம்மா வந்து அவ வரலாறு சொன்னாங்க, டாக்டர் இவளுக்கு சோறு சேரலன்னு சொல்றாங்க. ஏன் இதெல்லாம் இவங்களே சொன்னாதான் என்ன? இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்க அண்ணன் தான் நிம்மதி இல்லாம சங்கடப்படுது, அதை பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கு. கலை சொல்ல, உங்க அண்ணனுக்கு சொல்லாம விட்டதுக்கு காரணம் என்னால இதை சமாளிக்க முடியும் தான். நான் ஒன்றும் குழந்தை இல்லை, எல்லாத்துக்கும் புருஷன் வேட்டியை பிடிச்சுக்கிட்டு நிக்க. என்னால முடியாத நிலையில அவர்கிட்ட தான் போய் சொல்வேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஏதாவது முயற்சி செய்யணும் இல்லையா? அதான் சொல்லல. தானே முயற்சி செய்யாம எப்பவும் பிறரை சார்ந்து இருக்கிறது நல்ல பழக்கமும் இல்லை, அதை நான் செய்ததும் இல்லை. நிலா சொல்ல வில்லியம் முகத்தில் புன்னகை. வா நிலா, இப்போ எப்படி இருக்குமா? நல்லா இருக்கேன்னா. இந்தாங்க, உங்களுக்கு முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவர் கொடுக்க சொன்னார், அதுக்கு தான் வந்தேன். உங்களை தொந்தரவு செய்திருந்தா சாரி. நிலா சொல்லிவிட்டு செல்ல கலை பெருமூச்சு விட்டு கொண்டாள். முகில் முகம் கழுவி வர இவள் உணவை எடுத்து வைக்க, சேரலன்னு சொல்லியிருந்தா நானே உனக்கு பிடிச்ச எதுவும் செய்து இருப்பேன் மூனு. எல்லாமே பழக்கம் தானேப்பா, கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும், அப்புறம் சரியாகிடும். நீங்க வாங்க சாப்பிடுவோம். உனக்கு இதுவே போதுமா? போதும். தயிர் சாதம் சாப்பிட்டு தூங்கினா நிலா ராத்திரி சரியாகிடும். எனக்கு பயமா இருக்குடா மூனு. நான் பழம் வாங்கிட்டு வரேன், ஜூஸ் போட்டு குடி போதும். நானும் மனுஷிதான், புது சாப்பாடு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பசிக்குதுப்பா, வாங்க.
முகில் தயிர் சாதம் கலந்து முட்டை வைத்து அவளுக்கு ஊட்டிவிட நிலா உண்டிருந்தாள். முகில் உண்ண இவள் பரிமாறிக் கொடுத்தாள். அன்று இரவு முகில் இல்லம் வர அவன் பின்னே குளிர்சாதன பெட்டியும் மாவு அரைக்க கிரைண்டரும் வர நிலா அவனை கேள்வியாக பார்த்து வைத்தாள். வில்லியம் இரு கை நிறைய பழங்கள் வாங்கி வர நிலா முகிலை முறைத்திருந்தாள். கோபம் என்றாலும் சரி, பாசம் என்றாலும் சரி, அவனின் அளவு அதீதம்தான் என இந்த குறுகிய காலத்தில் அறிந்து கொண்டாள் நிலா. அத்தியாயம் இருபது நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.